எல்லாருக்கும் வணக்கங்க. பஸ் ரூட்டு மேலே, தார் ரோட்டு மேலே 3 ஏக்கர் விவசாய பூமி எம்டி லேண்டு சேலுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் நியூவாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வீடியோக்குள்ளே வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி 3 ஏக்கர் தார் ரோட்டு மேலே ஒரு அழகான லொக்கேஷனில் வந்திருக்குங்க. விவசாய பூமிங்க. ஸோ டோட்டலாக விவசாய பூமி, மெயின் பஸ் ரூட்டு மேலே நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. நல்லா ஸ்கொயராக உங்களுக்கு தார் ரோடு பேஸ் மட்டும் ஒரு 200 அடி வர மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் நல்ல ரோடு பேஸில் நமக்கு கிழக்கு பார்த்து சைட்டாக வடக்கு சரிவு காடாக ஒரு 100% வாஸ்துக்கு ஒரு அருமையான பூமியாக இந்த பூமி வந்திருக்குங்க. இந்த பூமியோட லொக்கேஷன் வந்து பொள்ளாச்சியிலிருந்து கிழக்கு சைடு, அதாவது உங்களுக்கு பொள்ளாச்சி டு லேண்டு எக்ஸாக்டாக 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகலாம். பொள்ளாச்சியிலேருந்து சமத்தூருங்க. சமத்தூருக்கு நியராக இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல லொக்கேஷனில், ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து இந்த வெறுங்காடை வாங்கி நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம்னு நீங்கள் நினச்சாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்கி தென்னம்பிள்ளை போட்டு நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். இல்லை வாங்கி நம்ம ஃபென்சிங் போட்டு நீங்கள் அப்படியே போட்டு வச்சாலும் ஓகே தான். இந்த ப்ராப்பர்ட்டியின் விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து உங்களுக்கு வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம வந்து குறைச்சி நல்லாவே நான் உங்களுக்கு குறைச்சி பேசி வாங்கி கொடுக்குறேங்க. ஒரு ஏக்கரின் விலை 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாங்க. லேண்டை விசிட் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி தோப்பு, தென்னந்தோப்பு, வீட்டோட உங்களுக்கு லேண்டு வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் விசிட் பண்ண வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிக்கு அமைச்சு கொடுக்கறது எங்களோட கடமை. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.